வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னூறு கொள்கலன்களிலும் தாய்லாந்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புலிகளின் ஆயுதங்களா? அரசாங்கம் விளக்கம். புலிகளின் தங்க நகைகள் தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. கிழக்கு கடலில் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த கொள்ளையர் கும்பல் பரபரப்பு தகவல். மூவாயிரம் வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல், தீயை அணைக்க பெரும் போராட்டம். ட்ரம்ப் நன்றி கெட்டவர். ட்ரம்ப் எலன் மஸ்க் திடீர் மோதல், காரணமும் வெளியானது. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு சர்ச்சைக்குரிய முன்னூறு கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமானவை என்றும் அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களே இருந்துள்ளன என்றும் யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் பிரபாகரன் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் இருந்ததாகவும் அவையே தற்போது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அவர்,
දැන් සමහර මං හිතන්නේ මාස තුන හතරකට කලින් කන්ටේනර්ස් තුන්සිය ගාණක් කියලා කතාවක් ආවා. හැබැයි මේක කියලා මං කිව්වොත් එම මට වෙඩි වදිනවා, මට ආරක්ෂාව දීලා නැහැ. හැබැයි මට මේක කියන්න කැමැති. මේගොල්ලෝ ඡන්ද ඉල්ලන්න කලින් ජර්මනි වලින් ගිහිල්ලා තිබ්බා, අපේ ප්‍රෙසිඩන්ට් ගිහිල්ලා තිබ්බා ජර්මනි එක අපේ ඩයස්පෝරා එක හම්බුණා. ඩයස්පෝරා එක හම්බ වෙලා යම්කිසි ඒ කියන්නේ ඒගොල්ලන්ට කරන්න පුළුවන් කියලා මේ රටේ කරන්න බැරි දේවල් අපිට පොරොන්දුවක් දුන්නා එහෙම කරනවා කියලා. එතකොට තායිලන්ත වලින් තිබ්බ කන්ටේනර් එක තිබ්බ බඩු ටික අපේ ප්‍රභාකරන්ගේ බඩු ටික මම මේක පැහැදිලිව සිංහලෙන් කියන්නම්, මට මේකෙන් පස්සේ මරණ තර්ජනයක් එයි. ඒ වුණාට මට බය නෑ. තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි දෙදහස් නවයට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ කේපි කුමරන් පත්මනාභ හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ. කියපේ ඔව් වගකීමෙන් කියන්නේ. ගොඩක් වගකීමෙන් වගකීමෙන් කියන්නේ. එතකොට මම මේක කිව්වා කියලා තමයි කිව්වේ නැගිටිනවා කියලා. මේක තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. මේ තුන්සිය ගාන කන්ටේනර් එකේ ආපු බඩු එක තිබ්බේ අපේ ප්‍රභාකරන්ගේ ගිනි ආවි ඒවා. ඒවා ඉතුරු වෙලා තායිලන්ත වල තිබිලා ඒවා දැන් දැන් වලට ගිහිල්ලා ආපහු ගෙනලා තියෙනවා මේකේ.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා,
හැබැයි එහෙම කියලා
தேர்தல் காலத்தில் பிரபாகரனின் சிலையை அமைப்பதாகவும் பிரபாகரன் கடவுள் என்றும் என்பிபியினரால் பாடலும் உருவாக்கப்பட்டது. அந்த பாட்டு என்னிடம் உள்ளது. வேண்டுமென்றால் அதனை சபையிலும் சமர்ப்பிக்கலாம். மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக இவ்வாறு கூறினர். அத்துடன் பிரபாகரனின் அம்மாவின் பெயரில் ஜெட்டியொன்றை அமைப்பதாகவும் அந்த பாடலில் கூறினர். அந்த அளவுக்கு பொய்களை கூறினர். இதேவேளை மூன்று மாதங்களுக்கு முன்னர் முன்னூறு கொள்கலன்கள் தொடர்பான கதைகள் கூறப்பட்டன. இப்போது இது தொடர்பில் கூறுவதால் எனக்கு சூடுகள் படலாம். ஆனாலும் இதனை கூறியாக வேண்டும். அதாவது தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்றிருந்தார். அங்கே புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அங்கே இந்த நாட்டில் செய்ய முடியாதவற்றை செய்ய முடியும் என்று வாக்குறுதிகளையும் வழங்கினார். அத்துடன் தாய்லாந்தில் இருந்த கொள்கலனில் இருந்த பொருட்கள் பிரபாகரனுடையது. இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் எஞ்சியிருந்து அதனை குமரன் பத்மநாதன் ஊடாக இப்போது இவர்கள் கொள்கலன்கள் ஊடாக இங்கே கொண்டு வந்துள்ளனர் என்று மக்கள் கதைக்கின்றனர். எனக்கும் ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர்ந்த மக்கள் கதைத்தனர். அங்கே எஞ்சியிருந்த ஆயுதங்கள் கொள்கலனில் போட்டு அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக கூறுகின்றனர். இதனை உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் இதனை பொறுப்புடன் கூறுகின்றேன். அந்த முன்னூறு கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டவை பிரபாகரனின் ஆயுதங்களே ஆகும். தாய்லாந்தில் இருந்து ஒவ்வொரு இடத்திற்கு சென்று இறுதியில் இங்கே கொண்டு வந்துள்ளனர். இதேவேளை இவற்றை கூறுவதால் எனக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம். என்னை எம்பி பதவியில் இருந்து நீக்க முயற்சிக்கின்றனர். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வழக்கு உள்ளது. உன்னை உள்ளே போடலாம். ஆனால் நான் எப்போதாவது வெளியில் வருவேன். ஆனால் நான் அஞ்சவில்லை. ஜனாதிபதி மீண்டும் ஜெர்மனிக்கு போகின்றார். புலிகளின் டயஸ்போராவின் ஜெர்மனியில் உள்ள தலைவர் ஒருவர் என்னிடம் கூறியுள்ளார். ஜனாதிபதி வந்தபோது பணம் கொடுத்ததாக கூறினார். நான் புலம்பெயர்ந்தோரிடம் இருந்து பெற்ற பணம் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளேன். ஆனால் உங்களால் அதனை கூற முடியுமா என்றார்.
ඔබ වගකීම් බාරගත යුතු වෙනවා ඔය සියලු ප්‍රකාශයන් වල.
අනිවාර්යයෙන් මම සිංහලෙන් කිව්වේ වගකීම බාර ගන්නවා කියලා. එතකොට සිංහල තේරුණානේ. එතකොට ඒව දැන් කිව්වා කියලා මට දැන් මාව පාර්ලිමේන්තු මන්ත්‍රීකමක් අයින් කරන්න කියලා ඔය ඉන්න ආණ්ඩුවේ නඩුවක් දාලා තියෙනවා. මම ඒක කිව්වානේ. දැන් ජූනි විසිහය වෙනිදා මගේ නඩුව තියෙනවා. මට මම මේ තව එකක් කියලා මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න ඉවත් වෙලා යන්නම්. ඒක අහන්න. මාව සෙප්තැම්බර් මාසේ විසිහය වෙනිදා මිනිස්ට්‍රි එකේ අයින් වෙලා ලියුමක් ගහලා තිබ්බා පාලිත මහිපාල කලින් හිටපු ලේකම්තුමා. හැබැයි ඊට පස්සේ මේ එන් පී පී එකම ගිහිල්ලා නඩුවක් දැම්මා මම ඩොක්ටර් වෙලා ඉන්නකොට නොමිනේෂන් එකක් දැම්මා කියලා. ඒ නඩුව දැන් කෝට් ඔෆ් අපීල් එක යනවා. දැන් මම මේක කියපු හින්දා අනිවාර්යෙන් මාව ඉවත් කරනවා. ඒක කිසි අවුලක් නෑ. පළාත් සභාවේ ඡන්ද තියෙනවා. අපි පළාත් සභාවේ බලාගමු.
இதே நேரம் கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுக்கப்பட்ட கொள்கலன்களில் விடுதலை புலிகளுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்ததை பாதுகாப்பு அமைச்சு நிராகரித்துள்ளது. அர்ஜுனாவின் கருத்து அடிப்படையற்றது மற்றும் தவறானது என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளுக்குரிய ஆவணங்களை உரியவர்கள் வைத்திருந்தால் அவர்களுக்குரிய தங்க நகைகள் கையளிக்கப்படும். நகைகளுக்குரிய ஆவணங்களை வைத்திருக்காதோரின் நகைகள் வடக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும். இதற்கு பொது நிதியம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட எம்பி செல்வம் அடைக்கலநாதன் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளை அந்த மக்களிடம் மீண்டும் கையளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
வைப்பகத்திலே இருக்கிற நகைகளை காணாமல் போய்விட்டது, அந்த அந்த எடுக்கப்பட்ட உடைமைகள் காணாமல் போய்விட்டது, பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது உங்களுடைய அரசு இன்றைக்கு கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். ஆனால் அரசு ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். அது சாதாரண மக்களுடைய நகைகளாக அது காணப்படுகிறது. ஆதாரங்களோடு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நகைகள் செல்ல வேண்டும். அது பொது உடைமை ஆக்குகின்ற வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணக்கூடாது.
இதற்கு பதிலளித்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க,
ඔබතුමා කිව්වා වගේ ජනතාවට ඒවා ලබා ගන්න අවස්ථාව දෙන එක සහ ඒගොල්ලන්ගේ එක ප්‍රූව් කරන්න පුළුවන් නම් ඊළඟට එහෙම බැරි වෙන කොටසක් අපිට තේරෙනවා යුද්ධේ ඇතුලේ ආණ්ඩුවේ අරමුණ තමයි එම එකෙන් පසුව ජනතාව ගන්න නැති ටිකට අදාළව ගත්තම යම්කිසි උතුර සංවර්ධන අරමුදලක් ගොඩනගලා ඒවයි ඒ මේ රත්රන් වලිනුත් කොටසක් දාලා ආණ්ඩුවෙනුත් මුදල දාලා උතුර විශේෂයෙන් සංවර්ධනය කරන අරමුදලක් පිහිටුවන්නත් ඒ සඳහා දේශීය සහ විදේශීය ජීවත් වෙන පොදුවේ ලාංකීය ජනතාවටත් විශේෂයෙන්ම උතුරු පළාත් යුද්ධ නිසාම ලංකාවෙන් ගියපු ජනතාවටත් මේ සඳහා සහභාගී වෙන්න අවස්ථාවක් ලබා දීම තමයි අපේ අරමුණ.
யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய சட்ட நடவடிக்கைகள் ஊடாக போலீஸ் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தற்போது இந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அவை உண்மையில் தங்க நகைகளா இல்லையா என்பது தொடர்பில் அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியம். அறிக்கை கிடைத்ததன் பின்னர் அவற்றை உரியவர்களுக்கு ஒப்படைப்பதே அரசாங்கத்தின் நோக்கம். யுத்த கால சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நகைகளுக்கான ஆவணங்களை உறுதிப்படுத்துவதில் சிக்கல்கள் காணப்படும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த நகைக்குரியவர்கள் தமது நகைகள் என்பதற்கான ஆவணங்களை காண்பிக்க வேண்டும்.
அவ்வாறு ஆவணங்களை காண்பிக்க முடியாதோரின் தங்க நகைகளை வடக்கு மாகாண பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தும் வகையில் பொது நிதியம் ஒன்றை ஸ்தாபிக்க உத்தேசித்துள்ளோம். வடக்கு அபிவிருத்திக்கு இவ்வாறு உறுதிப்படுத்த முடியாத தங்க நகைகளும் அரசாங்கத்தால் ஒரு தொகையும் வைப்பிலிடப்படும். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும் என்றார்.
கிழக்கு மாகாண கடலில் திட்டமிடப்பட்ட வகையில் கொள்ளை செயல்களம் இடம்பெறுவதோடு மீனவர்களும் தாக்கப்படுகின்றனர். இந்த செயல்களுக்கு தலைமை வகிப்பவரின் பெயரை அனைவரும் அறிவார்கள். அந்த பெயரை இங்கு சொல்வது நாகரீகமல்ல. அவர் களுவாஞ்சிக்குடி பகுதியில் வேக படகுகளை கொண்டு இந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறார். அவர் தனி மனிதர் அல்ல, அவருக்கு பின்னால் பெரிய கொள்ளை கூட்டமே உள்ளது என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். கிழக்கு மாகாண பகுதியில் மீனவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்து உரையாற்றினார்.
இந்த பிரச்சினை கிழக்கு மாகாணத்தில் கடற்கரை பகுதியில் வாழும் ஆயிரக்கணக்கான மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் தாக்குவதுடன் அவர்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் துன்புறுத்தலையும் வெளிக்கொண்டு வருகின்றது. கல்முனை, கல்முனைக்குடி, சாய்ந்தமருது, அம்பாறை மாவட்டம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த கடலோர மீனவர்கள், மீனவர் சமூகங்கள் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அமைப்பு சார் கொள்ளை கூட்டம் ஒன்றால் திட்டமிட்டு கொள்ளையடித்து வருகின்றார்கள். ஆழ்கடலில் பிடிக்கும் மீன்களை கொள்ளையடிப்பு அடிக்கப்படுகின்றது, விலை மதிப்புள்ள உபகரணங்கள் அளிக்கப்படுகின்றது. இத்தனை காலமாக இதற்கான எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் சரியாக எடுக்கப்படவில்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, நீதிமன்றத்தில் கொண்டு வரப்படவில்லை, தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இந்த செயல்களுக்கு தலைமை வகிப்பவர் பெயர் எல்லாருக்கும் தெரிந்த பெயர்தான். ஆனால் அதை இங்கு நான் சொல்வது நாகரிகம் அல்ல. அவர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த மையமாக வைத்து வேக படகுகள் மூலமாக இந்த குற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றார். அவர் தனி மனிதர்கள் அல்ல, அவருக்கு பின்னணியில் ஒரு கூட்டம், கொள்ளை கூட்டமே இருக்கின்றது. இதில் முன்னாள் போராளிகள் என்று தன்னை வைத்துக் கொண்டு தற்போது அரசியலில் ஈடுபட்டு பாராளுமன்ற பதவியை இழந்த சில குழுக்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நமது மீனவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் நாட்டு எல்லைகளை மீறுபவர்கள் அல்ல, அவர்கள் நம்மை ஊட்டும் மக்கள். ஆனால் இன்று அவர்கள் கடலில் செல்ல அச்சப்படுகின்றார். ஏனென்றால் இந்த கொள்ளை கூட்டம் அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்துகின்றது.
இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய எம் ஏ ஹிஸ்புல்லா,
விசேஷமாக இந்த பிரச்சினை மிக நீண்ட காலமாக இருந்து வருகிற ஒரு பிரச்சினை. கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு நிறைய தெரிஞ்ச ஒரு பிரச்சினை. இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். கௌரவ குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை, சாய்ந்தமருது, ஒலிவில், மட்டக்களப்பு புணச்சிமுனை, அப்படி காத்தான்குடி, வாழைச்சேனை, இப்பொழுது திருகோணமலை வரை உள்ள அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற அந்த மீனவர்கள் ஆடல்கள் ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடிக்கின்ற போது கரையிலே இருந்த ஒரு கொள்ளை கூட்டம் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்திலே ஒரு மீன department, department of fisheries and aquatic resources, அந்த டிபார்ட்மெண்டே அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய முழு பேரையும் கந்தசாமி நவரத்னம், நான் பெயர்களை மற்ற பெயர்களை ஊர்களை சொல்ல விரும்பவில்லை, அது மரியாதை இல்லை என்பதற்காக அவர்களுடைய ஊர்கள் பேர் விவரம் வித்தி எல்லாவற்றையும் போட்டு இந்த டிபார்ட்மெண்டே அந்த கடிதம் அனுப்பியிருக்கிறது. இவ்வாறு இந்த விடயத்திலே உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் புணர்ச்சிமுனை கிராமிய கடற்றொழில் அமைப்பு கடிதம் அனுப்பியிருக்கிறது இந்த விடயம் தொடர்பாக.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா,
அண்மைய தினங்களிலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். இரண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதைக்கப்பட சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள், துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம்,
පිළිබඳව අපි කොහෙවත් කියන්නේ නෑ අපි මේ විජේවීර සහෝදරයාට වෙනම පිළිවෙලක් හදන්න ඕනේ කියලාවත් කියන්නේ.
மே இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு இன்னும் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல.
இதனைத் தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர்,
காரியப்பர் அவர்களே, உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி, அதே போன்று இராணுவம், போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்து. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன். சந்திக்கின்ற பொழுது வாழைச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒலுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுவுமல்ல. இங்கு பெரியதொரு கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது. அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில், விசேடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர,
Operating daily in the eastern coast around Kalmunai, Valachena and Sainthamaruthu is covering Batticaloa and the Ampara Strait of the coastal belt. So the Sri Lanka Navy, along with the Ministry of uh, uh, the Fisheries and the Department of Fisheries, Sri Lanka Coast Guard and Sri Lanka Police are actively involved and engaged in efforts to apprehend those involved in illegal fishing activities or the theft in the deep seas.
கிழக்கு மாகாண மீனவர்கள் தாக்கப்பட்டமை குறித்து உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திட்டமிட்ட வகையில் இடம்பெறும் இவ்வாறான குற்றச் செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க பணிக்கப்பட்டுள்ளது என்றார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை சில நேரங்களில் பெய்யலாம். மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவு பிரதேசங்களிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது பயணிக்கும் காற்று மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். இடியுடன் கூடிய மழை காரணமாக ஏற்படக்கூடிய தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் அலஸ்காவில் உள்ள எலூஷியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் கப்பல் ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த கப்பல் எண்ணூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றிச் சென்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசர கால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பிச் சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் இந்த பணியாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி சீனாவின் யன்டாய் துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளது. கப்பலில் மின் வாகனங்கள் இருந்த பகுதியிலிருந்து முதலில் புகை வெளியானதாக அதை நிர்வகிக்கும் ஜோடியாக் மேரிடைம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதே போன்று ஜெர்மனியில் இருந்து சிங்கப்பூருக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் கார்களை ஏற்றிச் சென்ற கப்பல் தீப்பிடித்து எரிந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், தொழிலதிபர் எலன் மஸ்க் இடையேயான மோதல் பொதுவெளியில் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். எலன் மஸ்குடன் எனக்கு சிறந்த நட்பு ரீதியிலான உறவு இருந்தது. ஆனால் இனியும் நாங்கள் அவ்வாறு இருப்போமா, இதை தொடருவோமா என எனக்கு தெரியவில்லை. எலன் மஸ்க் மீது நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்துள்ளேன் என தி ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
எல்லோரையும் விட இந்த புதிய மசோதா குறித்து எலன் மஸ்க் முழுவதுமாக அறிவார். அதன் உள் விவரங்களையும் அவருக்கு நன்கு தெரியும். இந்த சூழலில் திடீரென்று இப்போது அவருக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. எலன் மஸ்க் எனக்கு எதிராக இருப்பது குறித்து நான் பொருட்படுத்தவில்லை, ஆனால் அவர் இதை முன்பே செய்திருக்க வேண்டும் என ட்ரம்ப் கூறினார். உடனடியாக எக்ஸ் வலைதளத்தில் ட்வீட் மூலம் எலன் மஸ்க் இதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். நான் மாத்திரம் இல்லை என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வியடைந்திருப்பார். அவர் நன்றி இல்லாதவர். ட்ரம்ப் பொய் சொல்கிறார். அந்த மசோதா எனது பார்வைக்கு கிடைக்கவில்லை. இது இந்த ஆண்டின் பிற்பாதியில் பொருளாதார மந்த நிலையை உருவாக்கும். ஜனாதிபதி ட்ரம்ப் எனது நிறுவனங்களின் அரச ஒப்பந்தத்தை ரத்து செய்வது குறித்து பேசினார். அந்த வகையில் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலன் திட்டம் சார்ந்த செயல்பாடுகளை உடனடியாக நிறுத்துகிறது என மஸ்க் எக்ஸ் தளத்தில் தெரிவித்தார். இதோடு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை நீக்கிவிட்டு துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸை ஜனாதிபதியாக நியமிக்க வேண்டும் என எக்ஸ் தளத்தில் பயனர் ஒருவர் தெரிவித்திருந்தார். அதற்கு ஆம் என எலன் மஸ்க் பதில் அளித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் புதிய கட்சியை உருவாக்க வேண்டுமா என்பது குறித்து எக்ஸ் தளத்தில் வாக்கெடுப்பு ஒன்றையும் எலன் மஸ்க் முன்னெடுத்துள்ளார். அமெரிக்காவின் வரவு செலவு திட்டம் ஏமாற்றம் அளித்ததால் ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருந்து தொழிலதிபர் எலன் மஸ்க் கடந்த வாரம் வெளியேறினார். அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்றதும் அரச செலவினங்களை குறைப்பதற்காக தொழிலதிபர் எலன் மஸ்க் தலைமையில் அரசு செயல்திறன் துறை ஒன்று உருவாக்கப்பட்டது. ஆண்டுதோறும் எலன் மஸ்க் நூற்று முப்பது நாட்கள் சிறப்பு அரசு ஊழியராக செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டது. இத்துறை அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது உட்பட பல ஆலோசனைகளை அமெரிக்க அரசுக்கு வழங்கி வந்தது. இதற்கு அமெரிக்காவில் எதிர்ப்பும் கிளம்பியது. இந்நிலையில் அமெரிக்க அரசின் வரவு செலவு திட்டம் தயார் செய்யப்பட்டது. இது எலன் மஸ்க் தலைமையிலான அரசு செயல்திறன் துறை தெரிவித்த பரிந்துரைகளுக்கு மாறாக இருந்துள்ளது. மக்களுக்கு ஏராளமான வரி சலுகைகளுடன் இராணுவ பட்ஜெட் செலவினங்களும் அதிகமாக இருந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் பல வரி சலுகைகளை வழங்கியது. அதேபோல் தற்போதும் நான்கு பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஆயிரத்து முன்னூறு டாலர் கூடுதல் வருமானம் கிடைக்கும் வகையில் வரிச்சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் லட்சக்கணக்கான அமெரிக்கர்கள் பயனடைவர். பட்ஜெட் மசோதா அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதி ட்ரம்பின் மிகப்பெரிய மற்றும் அருமையான பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக தொழிலதிபர் எலன் மஸ்க் கூறினார். சிறப்பு அரசு ஊழியராக எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முடிவுக்கு வருகிறது. வீண் செலவினங்களை குறைக்க வாய்ப்பளித்த டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி. அமெரிக்க அரசின் மிகப்பெரிய பட்ஜெட் நிதி பற்றாக்குறையை அதிகரித்துள்ளது. அரசு செயல்திறன் அரசு செயல்திறன் துறையின் பணிகளை குறைத்து மதிப்பிட்டுள்ளது. இந்த பட்ஜெட் பெரியதாக இருக்கலாம் அல்லது அருமையானதாக இருக்கலாம், ஆனால் இரண்டும் சேர்ந்ததாக இருக்குமா என தெரியவில்லை என மஸ்க் அப்போது தெரிவித்தார். அரசு பணிக்காலத்தில் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக மஸ்க் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அதை அவர் மறுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.